வணக்கம், NELLAI CARS பாவூர்சத்திரம். நம்ம கடை எங்கே இருக்குன்னா தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம். பார்த்தீங்கன்னா சீனியர்ஸ் எத்தாலையும் இருக்குது. புது ஷோரூம் வந்து கிழக்கு மார்க்கெட்டுக்கு எத்தால புது ஷோரூம் மெயின் ரோட்லேயே இருக்குது. ஏன்னா இந்த கடை தெரியாமல் நிறைய பேர் கடை தெரியாமல் அலைஞ்சிட்டு இருக்காங்க. அது மெயினில் இருக்கா, அங்கே போயிட்டா நேரம் வந்துடுவாங்க. நம்மகிட்ட எழுபத்தஞ்சி அறுபத்தஞ்சு ரூபா கார் இருக்குது, அறுபத்தெட்டாயிரம் காரு, நாலு லட்ச ரூபா கார் இருக்குது. அப்புறம் லோடு வண்டி ஒன்று ஒன்று ஐம்பதுலேருந்து பத்து லட்ச ரூபா வண்டி இருக்குது. பட தோஸ்து, அஞ்சு பஞ்சு போல்ட்டு, நாலு போல்ட்டு, இசூசு லோடு இருக்குது, லோடு வண்டி இருக்குது, சனான் பிக்கப் இருக்குது, எல்லா வண்டியும் இருக்குது, இனோவா இருக்குது, எல்லா வண்டியுமே இருக்குது. லோடு வண்டி எல்லா வண்டியும் உங்களுக்கு கிடைக்கும். வந்து பாருங்கள். வந்த வண்டிலாம் போக வேண்டாம். நீங்கள் லோடு வண்டியாக, காராக, கமர்ஷியலாக எல்லாம் வந்து பார்த்துக்கலாம். மட்டும் பார்த்தீங்கன்னா ஹோண்டா அமேஸ் டீசல் பதினாறு மாடல், மூணே மூணு ஓனர் தான். டீசல் வண்டி, நல்ல வண்டி. ஒரு லிட்டருக்கு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் கிடைக்கும். டயர்னாலும் புது tyre, A C, power steering, power window, air bag, A B S, கழுத கூரை எல்லாம் வந்துடும். இதில் ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். நீங்கள் எடுத்து அப்படியே ஓட்டலாம். என்ன ஒரே ஒரு ஓனர், மூணு ஓனர், அதான் இதில் மைனஸ். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ஹோண்டா அமேஸ் டீசல் வண்டி. இது ஒரு ரேட்டு நாலு எண்பது சொல்கிறோம். இது ஒரு கஸ்டமர் வண்டி தான். இன்னும் குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். வண்டி சௌகரியமாக கொடுப்போம். நேரில் வாங்க. மாடலு மூணு ஓனர், பக்கா ஓன் போர்டு. ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு முப்பது வரும். வண்டி உள்ளெல்லாம் காட்டுங்க, ஓன் போயிட்டே இருக்குது.
ரெண்டாயிரத்தி பதிமூணு.
பதிமூணு, மூணு ஓனர், பக்கா ஓன் போர்டு. எல்பி ஆ பெட்ரோலாம் எல்பிஜி, பெட்ரோல் இருக்குது, எல்பிஜி இருக்குது. சீட் கவர்லாம் சூப்பராக இருக்கும்.
உள்ள உள்ளாடி தான் கிடக்கு.
சீட்டு புழு, வண்டி புழு, எல்லாம் புழு. முன்னாடி கிலோமீட்டர் காட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாருதி ஓம்னி, ஏசி, எல்பிஜி உண்டு, பெட்ரோலும் உண்டு, டே கேஸும் உண்டு. ரேட்டு ரெண்டு முப்பது. நேரில் வந்து கண்டிப்பாக இன்னும் குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க, பெட்ரோலும் வரும், கேஸ்லேயும் வரும். இது பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று மாடலு மாருதி ஈக்கோ, கிலோமீட்டர் தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு ஓடி இருக்கும். ஒரே ஓனர், கோயம்புத்தூர் நம்பரு. வண்டி பாரு, நாலு டைம் சூப்பராக இருக்கும். வண்டி புது வண்டி மாதிரி இருக்கும். புது வண்டி ஏழு லட்ச ரூபா வருது. இன்னும் குறைச்சி கொடுப்போம். வண்டியை பாருங்கள். கம்பெனி சர்வீஸ் தான் பண்ணலாம். Full and full company service தான். மாருதி ஈக்கோ புது வண்டி மாதிரி இருக்கும்.
பாடி தெளிவாக இருக்குது.
பாடி தெளிவாக இருக்கும். நல்லா சூப்பர் சீட் கவர்லாம் சூப்பராக இருக்கும். நல்லா பேபி சீட்டு தான்,
ஒரிஜினல் வண்டி அப்படியே இருக்குது.
சீட் கவர். ம் இது மாருதி ஈக்கோ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல், ஒரே ஓனர், கிலோமீட்டர் தொண்ணூற்றி நாலு ஓடுது, கம்பெனி சர்வீஸ் தான். ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு முப்பது சொல்கிறோம், இன்னும் குறைச்சி கொடுப்போம். வண்டி வேணும்னா நிலை காசு பாருங்கள். வீடியோ வேணும்னா classic cars Tamil நமக்கு வீடியோ பில் பண்ணி நமக்கு ரொம்ப வருத்தப்படுறாரு அவர். பார்த்தீங்கன்னா டாட்டா சஃபாரி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டே ஓனர், ஃபுல் ஆப்ஷன் வண்டி, V X, A C, power steering, power window, alloy wheel, air bag, reverse camera எல்லாம் வந்துடும். கம்பெனி ரிவர்ஸ் கேமரா வந்துடும். ரேட்டு வெறும் மூணு முப்பது தான். ரொம்ப ரேட்லாம் சொல்லலை. நல்லா எலெக்ஷன் நல்ல வண்டி. இப்போ எலெக்ஷன் முடிய போகுது, கொண்டு வந்து எடுத்துகிட்டு போங்க. யாராவது எடுத்துகிட்டு போயிட போகிறாங்க. கொடிக்கட்ட கம்பி கம்பி காலியாக இருக்குது. கொடிக்கட்டது இருக்குது, ஆ ரொம்ப காலியாக இருக்குது.
உள்ளே உள்ளதோட உள்ள சீட்டு சீட்டு எல்லாமே வந்துடும். சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்து பன்னெண்டு மாடல், ரெண்டே ஓனர், ஃபுல் ஆப்ஷன் வண்டி. ரேட்டு வெறும் மூணு முப்பது தான். இன்னும் வாங்க, இன்னும் குறைச்சி கொடுப்போம். டாடா செஸ்ட் டீ போர்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டும் பத்தொம்பது இருக்கும். ஒரே ஓனர், கிலோமீட்டர் ஒன்று முப்பது தான் ஓடி இருக்குது. டயர் நாலுமே அரை கண்டிஷன் இருக்கும். வண்டியில் ஏசி ஒர்க்கிங்கு, ரிவர்ஸ் கேமரா எல்லாமே இருக்குது. தெளிவான வண்டி. வண்டியில் எந்த வண்டி வேலையுமே கிடையாது. நீங்கள் அப்படி எடுத்து அப்படியே ஓட்டலாம். டீ போட்டு அப்படியே யூஸ் பண்ணலாம். இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துரும். நீங்கள் எஃப்சி மட்டும் காட்டிக்கணும். பேர புக்கு சென்டரில் இருக்குது. ஒரே ஓனர் தான். தூத்துக்குடி நம்பரு. சீட்லாம் போனால் சூப்பராக இருக்கும். ஏசி, பவர் ஸ்டேரிங்கு, பவர் விண்டோ வராது. ரிவர்ஸ் கேமரா வந்துடும். டச் ஸ்க்ரீன் செட்டு வந்துடும். கிலோமீட்டர் ஒன்று முப்பது தான் ஓடி இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்பது டாடா செஸ்ட்டு டீ போர்டு. இப்போ ரேட்டு வந்து அஞ்சு ரூபாய் சொல்கிறோம். நேரில் வந்து கொண்டு குறைச்சி கொடுப்போம். இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துரும். எஃப்சி மட்டும் காட்டிக்கணும். பார்த்தீங்கன்னா மகேந்திர லோகன் பெட்ரோல் வண்டி. எஃப்சி ஒரு அஞ்சு வருஷம் இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு புது டயரு, பேக் ரெண்டு அரை கண்டிஷன் இருக்கும். ஒரு வக்கீல் சார் வண்டி. வண்டி நல்லாயிருக்கும். வண்டி எல்லா வேலையும் பார்த்தாச்சு. எஃப்சிலாம் காட்டியாச்சு. மூணே ஓனர் தான். A C working, A C, power steering, power window வந்துடும். எல்லாமே தெளிவாக இருக்கும். கருப்பு கலரு, பிளாக்கு கலரு, இருட்டு கலரு. பெட்ரோல் வண்டி, மகேந்திர லோகன் வண்டி நல்லாயிருக்கும். கருப்பு கலர் வண்டி. மகேந்திர லோகன் மூணு ஓனர், எஃப்சி அஞ்சு வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. ரேட்டு வந்து ஒன்று இருபத்தஞ்சி தான். மேலே ஒன்றும் குறைச்சி கொடுப்போம். இப்போ கொஞ்சம் அர்ச்சனை வண்டிக்காரருக்கு அர்ச்சனை தேவைப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா மாருதி எயிட் கிரேடு ரெண்டாயிரம் மாடல். எஃப்சி அடுத்த வருஷம் லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. ரெண்டே ஓனர் தான். அறுபத்தேழு நம்பரு. வண்டி சூப்பர் வண்டி. பாடியும் தெளிவாக இருக்கும். சீட் கவர் நல்லா இருக்குது. டயர் எல்லாமே அரை கண்டிஷன் இருக்கும். ஓட்டி படிக்க நல்ல வண்டி. ட்ரெயின் ஸ்கூல் மாதிரி படி படி தூரம் உடைக்க போடலாம். நல்ல ஒரு வருஷம் யூஸ் பண்ணிட்டு அடுத்த தூரம் ஓட்டலாம் வண்டியை.
சீட்டு கீட்டு எல்லாம் தெளிவாக இருக்குது.
எல்லாமே தெளிவாக இருக்கும். டயர் பாடி அடிப்படாத பாடி எல்லாமே நல்லாயிருக்கும். ரெண்டாயிரம் மாடல் மாருதி எயிட் ஹண்ட்ரட் ரெண்டாயிரம் மாடல், ரெண்டு ஓனர், எஃப்சி இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்குது. இதோட ரேட்டு வந்து அறுபத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூவா தான். மேலே தான் கண்டிப்பாக இன்னும் குறைச்சி கொடுப்போம். ஓட்டி படிக்க நல்ல வண்டி. வணக்கம். NELLAI CARS, தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம். இது வந்து புது ஷோரூம். மார்க்கெட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் கிழக்கு மெயின் ரோட்லேயே இருக்குது. நம்மகிட்ட எல்லா காரும் அறுபத்தஞ்சிலேருந்து கார் ஐட்டம் அஞ்சு லட்ச ரூபா கார் இருக்குது. லோடு வண்டியில் ஒன்றரை லட்சத்துலேருந்து பத்து லட்ச ரூபா வண்டி நம்மகிட்ட இருக்குது. வடதோஸ்து, அஞ்சு போல்ட்டு, நாலு போல்ட்டு, விந்திரா, சுப்ரோ, அடுத்தபடியாக மாருதி சூப்பர் கேரி, லோடு வண்டி எல்லா ரகமும் இருக்குது. மேக்ஸிமோலேருந்து டாடா ஏசியில் ஜி மஹிந்திரா ஜீட்டோ, கார் எல்லா காரும் வண்டி இருக்கும். எல்லா வண்டியுமே இருக்குது. தமிழ்நாடும் ஃபைனான்ஸ் ரெடி பண்ணி விட்டுடலாம். ஃபைனான்ஸ் ரெடி பண்ணி விட்டுடலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. வண்டியை பார்த்துட்டு வண்டி பார்த்துருப்பீங்க. நம்ம ஆரம்பிச்சு ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆக போகுது. இது வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக வண்டி கொடுத்துருக்கோம். வண்டி போயிட்டு தான் இருக்குது. எல்லாம் பார்த்துருப்பீங்க. நேரில் வந்து பாருங்கள், வண்டியில் பாருங்கள். வண்டி ஒன்று வீடியோ போட்டிருக்கப்போம். வீடியோ உள்ளே பாருங்கள். எல்லா எல்லா வண்டியும் வீடியோ எடுத்துருக்கோம். ஒரு ரெண்டு வீடியோ போடுவோம். வீடியோ வந்து ஃபஸ்ட்டு கார் வரும், லோடு வண்டி வரும். ரெண்டாவது லோடு வண்டி மட்டும் கம்ப்ளீட்டாக வரும். உங்களுடைய எல்லா வண்டியுமே இருக்கும். அது மாதிரி இந்த classic Tamil cars வீடியோவில் பாருங்கள். நம்ம காரு மாதத்துக்கு ஒரு ரெண்டு வீடியோ போடுவோம்.
இந்த வீடியோ பதிவாக பாருங்கள். உங்களுக்கு என்னென்ன கார் வேணும் நீங்கள் எங்கேயும் அலைய வேண்டாம், ஒரு புரோக்கர் கமிஷன் கொடுக்கணும் வைக்க வேண்டாம், ரேடியோ எடுத்துக்கலாம். அது பழைய கார் கூட இருந்தாலும் கொண்டு வந்தால் நாங்களே எடுத்து கொடுவோம். பழைய காரு பைக்கு எதுனா எடுத்து கொடுவோம், பிரச்சனை இல்லை. விலை குறைப்போம், எல்லா வண்டியும் குறைப்போம்.
ஏதாவது
சொன்ன விலை கிடையாது, பழைய வண்டி தான், தங்கத்தையில குறைச்சதாங்க. இது இரும்பு தானே, குறைக்க ஒன்றும் இல்லை. புது வண்டிலே ஆஃபர் கொடுக்காங்க, இப்போ பழைய வண்டியில் ஆஃபர் கொடுத்தானே. நீங்கள் நேரில் வா, கண்டிப்பாக வந்து வண்டியில் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கும். லோடு வண்டி எல்லா வண்டியும் நம்மகிட்ட இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் லோடு வண்டி ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். யா, அது மாதிரி கிளாசிக் வீடியோ பெல் பெட்டில் க்ளீன் பண்ணி அவரையும் கொஞ்சம் வளர்த்து விடுங்க, வளர்ந்து போட்டு எங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், அவர் சப்போர்ட் பண்ணுங்கள்.
சரி, ஆஃபர்
நன்றி, வணக்கம். NELLAI CARS பாவூர்சத்திரம் தென்காசி மாவட்டம். மீண்டும் எல்லாம் கண்டிப்பாக வரணும்.